கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துகள். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை முப்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனம். ஜீவ நீரூற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்படுகிற தேவனாய், நம்மை பலப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஜீவ நீரூற்று உம்மிடத்தில் இருக்கிறது. அவரே ஜீவ தண்ணீராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் வறண்ட நிலைமை வருகிற போது, நாவு வறண்டு போகிற போது, வறட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்கும் போது, கர்த்தர் ஜீவ தண்ணீரை கொடுத்து நம் தாகத்தை தீர்க்க வல்லவராக இருக்கிறார். அவர் ஜீவ தண்ணீரை கொடுத்து நம்மை உயிர்ப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கை வனாந்திரத்திலே வறட்சியிலே நா வறண்டு மாண்டு போகிறது போல இருக்கலாம். ஆனால் ஜீவ தண்ணீரை கொடுத்து கர்த்தர் நம்மை திரும்ப உயிர்ப்பிக்க வல்லவராக இருக்கிறார். அவர் இந்த நாளிலே உங்களை உயிர்ப்பிப்பார். இந்த வனாந்திரங்களை நாம் சந்திக்கும் போது வாழ்க்கை இருளடைந்து போகும், பாதை தெரியாமல் இருக்கும், இருளும் அந்தகாரமும் நம்மை சூழ்ந்திருக்கும், பாதை தெரியாதபடிக்கு காரிருள் நம்மை மூடிக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தரே வெளிச்சமா இருக்கிறார். அவருடைய வெளிச்சத்தில் நாம் வெளிச்சத்தை காண்போம். அவருடைய வெளிச்சம் நம் மீது பிரகாசிக்கும். அவர் வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருளை அகற்றும். கர்த்தர் தமது வெளிச்சத்தை பிரகாசிக்க வல்லவராக இருக்கிறார். பாதை காட்ட வல்லவராக இருக்கிறார். அவர் வெளிச்சத்திலே நாம் வெளிச்சத்தை காணும்படியாய் கர்த்தர் கிருபை கொடுப்பார். இந்த நாளிலும் கூட நீங்கள் பல வேளையில நா வறண்டு ஜீவனற்று போகிறது போல உங்கள் சூழ்நிலை இருக்கலாம். இருள் ஆட்கொண்டிருக்கலாம், காரிருள் உங்களை மூடிக்கொண்டிருக்கலாம், பாதை தெரியாமல் திகைத்து போய் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலே ஜீவ தண்ணீரை கொடுத்து உங்களை கர்த்தர் உயிர்ப்பிப்பார். இந்த நாளிலே தமது வெளிச்சத்தை கொடுத்து கர்த்தர் உங்களை பாதையை காட்டுவார். உங்களை கரம் பிடித்து கர்த்தர் நடத்த வல்லவராக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, நீரே எங்கள் ஜீவன் நீரூற்றாக இருக்கிறீர். எங்கள் ஜீவனை கொடுக்க வல்லவராக இருக்கிறீர். நான் வறண்டு வறட்சியிலும் ஆண்டவரே வனாந்திரத்திலும் நாங்கள் இருக்கிறது போல இருக்கலாம். ஆனால் ஜீவ தண்ணீரை கொடுக்க வல்லவர், தாகத்தை தீர்க்க வல்லவர், எங்களை உயிர்ப்பிக்க நீர் வல்லவர். ஆண்டவரே, பாதை தெரியாமல் இருள் சூழ்ந்திருக்கிற போது நீர் எங்கள் வெளிச்சத்தை கொடுத்து உமது வெளிச்சத்தினாலே பாதைகளை காணும்படியாய், வழிகளை காணும்படியாய் நாங்கள் சென்று சேர வேண்டிய இடத்திற்கு சென்று சேர கிருபை தருவீராக. நாங்கள் உமது வெளிச்சத்திலே எங்கள் வெளிச்சத்தை காண நீர் கிருபை தர வேண்டுமாம் சமூகத்தில் இந்த நாளிலே கேட்கிறோம். நீர் எங்களை அப்படியாய் நடத்த வல்லவர் அப்பா. உம் சமூகத்தில் இந்த நாளை கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். நீர் எங்களை நேர்த்தியாய் நடத்துவீராக. பாதையை காட்டி கரம் பிடித்து நடத்துங்கப்பா. எங்களை உயிர்ப்பித்து நடத்துவீராக. இயேசுவின் வல்ல நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கைவிட மாட்டார், உங்களை உயிர்ப்பிப்பார். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை நடத்துவாராக. ஆமென்.